வணக்கம். ஜோதிடத்தில் ஹிருதய ரோக யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குங்க. அதாவது ஒன்றும் இல்லை, இருதய நோய், ரோகம்னா நோய், ஹிருதய அப்படின்னா இருதயம். இப்போ யாருக்கெல்லாம் இருதய நோய், அந்த ஹார்ட் அட்டாக்கு, கார்டியாக் அரெஸ்ட்டு இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, ஜாதகத்தில் 4ஆம் இடம் அப்படிங்கிறது தான் சுகஸ்தானம், கல்விஸ்தானம், தாய்ஸ்தானம். அதுதான் நெஞ்சு பகுதி, இருதயஸ்தானத்தையும் குறிக்கும். அப்போது இந்த 4ஆம் இடத்த அதிபதியும் விரையாதிபதி 12 குடையனும் சேர்ந்து 6, 8, 12 மறைந்தாலோ, அல்லது இந்த 4ஆம் இடத்து அதிபதி வந்து 2 பாவகிரகங்களுக்கு நடுவில் இருந்தாலோ, உதாரணத்துக்கு சனி ராகு, இப்போ இங்கே சனி இருக்குது, ராகு இங்கே இருக்குது அப்படின்னா 4ஆம் இடத்துக்கு மேஷ லக்னத்துக்கு அதிபதி சந்திரன் இங்கே போய் சிக்கியிருக்கார். 2 பாவகிரகத்துக்கு நடுவில் சிக்கினாலும் இந்த மாதிரியான இருதய நோய் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த தசாபுத்தி காலங்களில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இந்த இருதய நோய், ஹிருதய ரோக யோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 4ஆம் இடத்த அதிபதி பாவகிரகங்களுடன் சேர்ந்திருந்தாலும், இல்லை 4ஆம் இடத்திலேயே இங்கேயே பாவகிரகங்கள் லக்ன பாவர்கள்லாம் இருந்தாலும், சனி ராகு அல்லது கேது அல்லது வேறு ஏதாவது லக்ன பாவர்களான 6, 8 அதிபதிகள், 12ஆம் அதிபதி மறைவு ஸ்தானம், 6 குடையன் புதன் போய் இங்கே இருக்கிறது மேஷ லக்னத்துக்கு, இப்படிலாம் இருந்தாலும் இருதய நோய் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்லுது. அவங்கள செக்கப் பண்ணிக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.